தமிழகத்தில் பொறுப்பு டிஜிபி நியமனம் செய்யப்பட்டது ஏன் என அரசுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். டிஜிபி நியமன நடவடிக்கைகளை விரைவுபடுத்த யூபிஎஸ்சிற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமனை நியமித்தது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என்று மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யூபிஎஸ்சி பரிந்துரைக்கு பின்னர் தமிழக அரசு டிஜிபியை நியமனம் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் பொறுப்பு டிஜிபி நியமனம் செய்யப்பட்டது ஏன் என்று அரசிற்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், மேலதிக விவரங்கள்.
தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருந்த Shankar jiwal ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி ஓய்வு பெற்றாரு. இதனையடுத்து பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் நியமிக்கப்பட்டார். அவருடைய நியமனத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடரப்படுது. அது தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அமர்வுல அந்த விசாரணை நடக்குது. அப்ப தமிழ்நாட்டுல பொறுப்பு டிஜிபியை ஏன் நியமனம் செஞ்சீங்கன்னு தமிழக அரசுக்கு தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு தமிழக அரசு சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி, காவல்துறை டிஜிபி பதவிக்கு தன்னுடைய பெயரையும் பரிந்துரைக்கணும்னு சொல்லி ஐபிஎஸ் ஆபீசர் ஒருத்தர் வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. அதனால வழக்கமான டிஜிபியை எங்களால நியமிக்க முடியல, எனவேதான் பொறுப்பு டிஜிபி நியமிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தலைமை நீதிபதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஐபிஎஸ் ஆபீசரோட மனுவை வந்து உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அதனால காவல்துறை டிஜிபி நியமன விவகாரத்துல தமிழக அரசு அனுப்பியிருக்கக்கூடிய பெயர் பட்டியலை யூபிஎஸ்சி விரைவாக பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிடுறோம் அப்படின்னு சொல்றாரு. பொதுவாக ஒரு டிஜிபி வந்து ரிட்டையர் ஆக போறாரு அப்படின்னா அந்த டேட்டுக்கு 3 மாதங்களுக்கு முன்பாகவே சீனியாரிட்டி அடிப்படையில ஐபிஎஸ் ஆபீசர் லிஸ்ட்டை வந்து யூபிஎஸ்சிக்கு மாநில அரசாங்கங்கள் அனுப்பும். பிரகாஷ் சிங்கோட வழக்குல உச்சநீதிமன்றம் கொடுத்த அறிவுறுத்தல் படி, அந்த வழிகாட்டுதல் படிதான் இந்த முறை வந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. அப்படி பார்த்தா Shankar jiwal வந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஓய்வு பெற போறாரு அப்படின்னா மே மாசமே வந்து அதுக்கு அடுத்த நிலைமையில சீனியாரிட்டி லிஸ்ட்ல யார் இருக்காங்களோ அவங்க பேரை வந்து யூபிஎஸ்சிக்கு தமிழ்நாடு அரசு அனுப்பிச்சிருக்கணும். அதுல இருந்து அவங்க 3 பேரை தேர்ந்தெடுத்து திரும்ப தமிழ்நாட்டுக்கு அனுப்புவாங்க. அதுல ஒருவராக டிஜிபியை நியமிக்கலாம். இதுதான் பொதுவாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனா இந்த தடவை அந்த மாதிரி தமிழ்நாடு அரசு செய்யல அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
இந்த நிலைமையில தமிழ்நாடு அரசு அனுப்பியிருக்கக்கூடிய பட்டியலை விரைவாக பரிசீலிக்கணும்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, யூபிஎஸ்சி வந்து பெறப்பட்ட பரிந்துரையின் பேர்ல தமிழ்நாடு அரசு வழக்கமான நடைமுறையை பின்பற்றி டிஜிபியை வந்து நியமிக்கிறோம், அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதனால விரைவிலேயே இந்த விவகாரத்துல வேற ஏதாவது மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரியுது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.